அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ரங்கராஜன் பாண்டேவின் சர்வே வடக்கு மண்டலம் திமுகவின் கோட்டையில் ஓட்டையா? வடக்கு மண்டலத்தில் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் உள்ளது. சென்னை, திருவள்ளுவர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் உள்ளடக்கிய அரக்கோணம், ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளுவர், காஞ்சிபுரம், தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை போன்ற மக்களவை தொகுதிகளுக்கு உட்பட்ட நாற்பத்தி இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் நடத்தப்பட்ட ஆய்வுகளின் முடிவு அதிமுகவிற்கு சாதகமாக வந்துள்ளதாக கூறப்பட்டாலும் கூட, மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என தமிழகத்தில் அமைக்கப்பட்ட கூட்டணி நிலவரங்களை பற்றி நாம் காணலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, ஐயுஎம்எல், ஐஜேகே போன்ற கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. அதேபோன்று அதிமுகவில் பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, புதிய நீதி கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஃபார்வர்ட் பிளாக் கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. மூன்றாவது கூட்டணியில் அமமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. மக்கள் நீதி மைய கட்சியின் தலைமையில் மக்கள் நீதி மய்யம், ஐஜேகே, சமத்துவ மக்கள் கட்சி என மொத்தம் ஐந்து முனை போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தேமுதிக, சிபிஐ, சிபிஎம், ஐயுஎம்எல், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி இடம்பெற்றிருந்தன. அதிமுக கூட்டணியில் தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ கட்சியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ops அணி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி இடம்பெற்றிருந்தன. நாம் தமிழர் கட்சி தனித்து களம் கண்டு அந்த தேர்தலில் எட்டரை சதவீத வாக்கு வங்கியை பெற்று கரும்பு உழவர் சின்னத்திற்கு பதிலாக தற்பொழுது உழவர் சின்னத்தை பெற்றுள்ளது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றாலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலிலும் நான்கு முனை போட்டி தான் நிலவும் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் ஒரு கூட்டணி, நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி என அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் ஒரு சில கட்சிகள் மட்டும் கூட்டணியை உறுதி செய்யாமல் உள்ளன. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் கட்சிகள். இந்த கட்சிகள் பெரும்பாலும் அதிமுக கூட்டணிக்கு செல்லத்தான் அதிக வாய்ப்புள்ளது என்று கூறப்பட்டு வருகிறது. திருவள்ளுவர் மக்களவை தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இங்குள்ள ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளான கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பூந்தமல்லி, ஆவடி, மாதவரம், திருவள்ளூர் போன்ற ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றி இருந்தது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் இந்த ஆறு தொகுதிகளையும் திமுக தான் கைப்பற்றும். இங்கு திமுக வலிமையாக உள்ளது என்று கூறப்படுகிறது. அரக்கோணம் மக்களவை தொகுதி இங்கு அரக்கோணம், ஆற்காடு, காட்பாடி, ராணிப்பேட்டை, சோளிங்கர், திருத்தணி என ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அரக்கோணம் தொகுதியை மட்டும் அதிமுக கைப்பற்றி இருந்தது. மீதம் இருந்த ஐந்து தொகுதிகளையும் திமுகவே கைப்பற்றி இருந்தது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அரக்கோணம், சோளிங்கர் என்ற இரு தொகுதிகளையும் அதிமுக கைப்பற்றும் என்றும் ஆற்காடு, காட்பாடி, ராணிப்பேட்டை, திருத்தணி என்ற நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. திருபெரும்புதூர் மக்களவை தொகுதி இங்கு திருபெரும்புதூர், அம்பத்தூர், மாதவரம், பல்லாவரம், தாம்பரம், ஆலந்தூர் போன்ற சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இந்த ஆறு தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றி இருந்தது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் இந்த ஆறு தொகுதிகளையும் திமுகவே கைப்பற்றும் என்று கூறப்பட்டு உள்ளது. வடசென்னை மக்களவை தொகுதி திருவொற்றியூர், ஆர் கே நகர், பெரம்பூர், கொளத்தூர், திருவிக்கா நகர், ராயபுரம் என்ற ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஆறு தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றியது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் ஆறு தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் ஆர் கே நகர், திருவிக்கா நகரில் சில மாற்றங்கள் நிகழலாம் என கூறப்பட்டு வருகிறது. மத்திய சென்னை மக்களவை தொகுதி இங்கு வில்லிவாக்கம், எழும்பூர், துறைமுகம், சேப்பாக்கம், ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர் என ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஆறு தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் இந்த ஆறு தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வருகிறது. தென்சென்னை மக்களவை தொகுதி இங்கு விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராயர் நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோளிங்கர் என்ற ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் திமுக கூட்டணியே வெற்றி பெற்றிருந்தது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தியாகராயர் நகர், சோளிங்கர் போன்ற பகுதிகளில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. மீதம் இருக்கக்கூடிய நான்கு தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் மக்களவை தொகுதி இங்கு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்போரூர், செய்யூர், மதுராந்தகம், உத்தரமேரூர் என ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மதுராந்தகத்தை தவிர்த்து மீதம் ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றி இருந்தது. மதுராந்தகத்தில் மட்டும் அதிமுக வெற்றி பெற்று இருந்தது.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் செய்யூர், உத்தரமேரூர் போன்ற இரு தொகுதிகளையும் அதிமுக கைப்பற்றும் என்றும், மதுராந்தகம் இழுபறியில் இருப்பதாகவும், செங்கல்பட்டு, திருப்போரூர், காஞ்சிபுரம் என்ற மூன்று தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான ஆய்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாற்பத்தி ஓரு தொகுதிகளில் நாற்பது தொகுதிகளில் திமுக கூட்டணியும் இரண்டு தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் வெற்றி பெற்று இருந்தன. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் இந்த நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் முப்பத்தைந்து தொகுதிகளை திமுக கூட்டணியும் ஆறு தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்றும் ஒரு தொகுதி இழுபறியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வடக்கு மண்டலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டு இடங்களில் வெற்றி பெற்ற அதிமுக தற்பொழுது ஆறு இடங்களில் வரையிலும் வெற்றி பெறலாம் என்றும் ஒரு இடம் இழுபறியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இரண்டு இடங்கள் இழுபறியில் இருக்கிறது. இது யாருக்கு வேண்டுமென்றாலும் சாதகமாக முடியலாம். நன்றி.